விரால் மீனுக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல. ஹலோ ஹண்டர்ஸ், பார்க்குறதுக்கு சுகி ஃப்ராக் மாதிரியே இருக்குன்ட்டு இந்த ஹேண்ட்மேட் ஃப்ராக் வாங்கியிருந்தேன். ஊக்கு மாட்டாத டிசைன் இருந்தாலும் அதோட ஸ்பூனு தான் ஹைலைட்டு. ஊக்கப்பு மட்டும் நான் இதில் கற்றுக்கினது என்னன்னா, கொஞ்சம் விட்டு அடிச்சிங்கன்னா மீன் நல்லா தொண்டையில் லாக் ஆகி வருது. 6 கிராம் ஃப்ராகாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மீனே பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே ஒரு மீன் வந்து மாட்டியிருந்தது. மாட்டினது நல்லா அரை கிலோவுக்கு மேலே இருக்க சைஸ் மீனாக இருந்தாலும் இதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம இது வந்து ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இதை ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு 10 நிமிஷம் மீனை வச்சுட்டு ரிலீஸ் பண்ணலான்னு பார்த்தா மீன் செத்து போன மாதிரி இருந்தது.
அவன் செத்துட்டான்டா.
தண்ணியில் முக்கியாச்சும் உயிர் வர வைக்கலான்ட்டு தண்ணியில் தூக்கி போட்டேன். அது ரொம்ப அடர்த்தி கருப்பாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் இது செத்து போயிடுச்சுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் உயிர் இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு ஒரு குச்சை எடுத்துகிட்டு வந்து எதனா தள்ளி உள்ளே பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணேன். சரின்ட்டு ஒரு குச்சை எடுத்துகிட்டு தள்ளி பார்த்தா கொஞ்சம் மூவ் ஆச்சு. சரி, இதுக்கப்புறம் அது தப்பிச்சிட்டோன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் விட்டுட்டு அடுத்த நாள் இதே ஃப்ராகை வச்சு ட்ரை பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு மீனை கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்தது. எப்படி லாக் ஆகிருக்கு பாருங்கள், மேல்வாயில் லாக் ஆகிருக்கு. இந்த வீடியோ முழுக்க முழுக்க நீங்கள் ஃப்ராகுக்குன்னு நினச்சிருப்பீங்க. ஃப்ராகுக்காக கிடையாது. நான் இந்த ஃப்ராகில் இருக்க இந்த ஸ்பூனை மற்ற ஃப்ராகில் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரைக் இருந்தது. இந்த ஸ்பூனு தான் மேட்ரு. இந்த ப்ரொப்பலர் மாதிரி இருக்க ஸ்பூன் கிடச்சா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேற்கொண்டு snakehead fishing ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.